ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமில் Fine Tube பேசுகிறேன். september month rasi palan 2025 ஆண்டு kadaga rasiக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக தாங்க இருக்கும். முதல்ல வந்து உங்களுக்கு வேலை தொழில்களில் மாற்றத்தை கொடுப்பார். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் வந்து பார்த்துருவோம். நெகட்டிவை பொறுத்த வரைக்கும் 2ல் கேது, 8ல் ராகு, இதுதான் ஃபஸ்ட்டு டேஞ்சர். இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்ததில் வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்ம த்ரூ பண்ணிடலாம். அப்போ எதில் கவனமாக இருக்கணும்? உங்களோட பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. குடும்பத்தில் வாக்குவாதம் செய்யாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் வந்து துரோகம், நண்பர்கள் துரோகம் செய்கிறது, நம்ம ரொம்ப நெருங்கியவங்க நமக்கு வந்து பிரச்சனையை தர்றது, இதெல்லாம் அது வந்து அஷ்ட பந்துக்கள் தோஷம். அஷ்டபந்துக்கள்னால் யாரை நம்புறீங்களோ அவங்களால தான் நமக்கு பிரச்சனை வரும். அதில் மட்டும் கவனமாக இருக்கணும் இந்த மாதம். ஸோ நெகட்டிவ்னா இது ராகு கேதுகள் மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவ். பாசிட்டிவ், இதில் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னென்னா இந்த மாதம் இவங்களுக்கு 12ல் குரு. ஆக்சுவலி 12ல் குரு இருந்தால் என்ன பண்ணுவார் தெரியுமா? எல்லா ஜாதகத்திலையுமே 12ல் குருவோ இல்லை 12ஆம் இடத்த குரு பார்த்தாலோ வெளிநாட்டுக்கு வாய்ப்பை நிச்சயமாக தருங்க. இப்போ கடகராசிக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கடன் பிரச்சனையில் அவங்க குடும்பம் வந்து சரியில்லை. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த அஷ்டம சனியில் இருந்த பாதிப்புகள்லாம் இப்போ வரைக்குமே இருக்குன்னா இந்த 12ல் குரு இருக்கார் இல்லையா, ஃபஸ்ட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புவார், சுப காரியங்கள் நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 12ல் குரு இருந்தாலே ஃபஸ்ட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு நல்லா சம்பாதிப்பீங்க. அங்கே இங்கே சம்பாதிக்கிறது அங்கே நல்லாவே நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு தீர்வுகள் வந்து ஆரம்பம். அதை பிள்ளையார் சொல்லி போகிறதுக்கான வாய்ப்புகள் குரு கொடுப்பார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இவங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் வந்து திருமணம். இப்போ திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் காசு வாங்கி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல திருமண பாவகம் 7ஆம் இடம். அப்போ 7ஆம் வீட்டின் அதிபதி யார் கடகத்துக்கு? அதே சனி பகவான் தான். சனி பகவான் 9ல் இருக்காருங்க. 9ல் சனி. இப்போ இந்த 9ல் சனி இருக்கார் இல்லையா, அஷ்டமத்தில் இவர் கொடுத்த கஷ்டம்லாம் இந்த 9ல் சனி வரக்குள்ள ஜுஜுப்பியாக தட்டி விட்டு போயிடுவார். அப்போ நீங்கள் பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், காயங்களுக்கு ஒரு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரத்தன கம்பளத்தை போட்டு விரித்து உங்களை வரவேற்பார். 9ஆம் இடம் என்பது நீங்கள் செய்த பாக்கியம், உங்கள் தந்தை செய்த பாக்கியம். அது கோச்சாரத்தில் எப்படி அப்ளை பண்ணுவோம்னா சனி எங்கே நிற்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி பலனை கொடுப்பார். அப்போ உங்கள் பாக்கியம் சிறப்பாக வேலை செய்யும். பாக்கியம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணியம். நீங்கள் செஞ்ச புண்ணியம்லாம் கொஞ்சம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் கோச்சாரத்தில் கண்டிப்பாங்க. கோச்சாரத்தில் சனி பகவான் 9ஆம் இடத்துல வந்தால் இந்த மாதத்தில் நிறைய கோவில் போவீங்க, கோவிலுடைய அனுகிரகம் கிடைக்கும். நீங்கள் ஆலயம் தொழுது சாலவம் என்று சொல்கிறோம் இல்லையா, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் வரக்கூடும். வேலைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அந்த வேலைக்கான வேலை கிடைக்கும் இந்த மாதம். அது நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையில் ட்ரை பண்ணாலும் சரி, டீச்சர்ஸு, பேங்கிங்கு, ஆடிட்டிங்கு, அதே மாதிரி கட்டிட தொழிலாளர்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலாளர்கள், இவங்க எல்லாருக்குமே பாருங்கள் இந்த மாதம் சனி, ஏன்னா சனி தான் உழைப்புக்கான கிரகம், 9ல் இருக்குள்ள இது எல்லாத்தையும் பாசிட்டிவாக தரும். அப்போ செப்டம்பர் மாதம் இது அனைத்துமே உங்களுக்கு நன்மையை வந்து தரக்கூடும். அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த கடகத்துக்கு வந்து 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுக்கிரனோட வீடுனா துலாம். அப்போ கடகத்துக்குள்ளேயே வர்ற சுக்கிரன். அப்போ என்ன ஆகும்னா இதில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக நடக்குங்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதில் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். மாணவ மாணவர்களுக்கு அருமையான செய்திகள் வரக்கூடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்டது. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு வீடுன்ற ஒரு கான்செப்டில் வாடகை வீட்டில் இருக்கீங்களா, சொந்தமாக வீடு வாங்கலாம். சுக்கிரன் தான் 4 குரு, 4 குரு 1ல் இருந்தாலோ 1 குரு 4ல் இருந்தாலும் அழகாக வீடு அமையும். அது சின்ன வீடோ பெரிய வீடோ வீடு கண்டிப்பாக அமையும். இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் பண்ணுவீங்க, எஃபர்ட் பண்ணுவீங்க. வாகன மாற்றங்கள், இப்போ ஒரு வாகனம் வந்து ஸ்கூட்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, ஒரு புல்லட் ரிப்பேர் ஆயிடுச்சு, இல்லை காருக்கு வந்து டயர் மாற்றணும், இதெல்லாம் இந்த மாதம் மாற்றலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அழகான பொருட்களை வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சுக்கிறது. புதிய பொருள் வாங்குவீங்க, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல பொருளும் kadaga rasi வாங்குவீங்க. kadaga rasi க்கு பாசிட்டிவ்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் கடகத்தில் வர்றது தான் ரொம்ப சிறப்பு. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சூரியனுடன் இந்த இங்கே கேது சொன்னோம் இல்லையா, இந்த இடத்துல சூரியன் போயிட்டு ஆட்சி ஆவார். இந்த இடத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தனத்தையும் சூரியனும் கொடுப்பார். நீங்கள் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும், கண்டிப்பாக உங்களுக்கு கவலைகள் தீரக்கூடும். அடுத்ததாக காதலர்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கனால ரொம்ப நல்ல செய்திகள் வந்து வரக்கூடும். பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளை வந்து நான் கண்டிப்பாக இந்த kadaga rasi க்கு வந்து வரக்கூடும். அதாவது பார்த்தீங்கன்னா மழை நீரோட சேரக்கூடிய அந்த கடல் நீரோட மழை நீர் போய் சேரும் இல்லையா, அந்த மாதிரி நதியோடு சேரும் சங்கமம் போல இந்த மாதம் இந்த kadaga rasi க்கு வந்து ரொம்ப அருமையான அந்த காதல் விஷயங்கள்லாம் அமையக்கூடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணம் தான் நம்ம சொன்னோம். திருமணம், வீடு, சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் குரு, சனி இவங்கெல்லாம் யோகத்தை கொடுப்பாங்க. சுக்கிரன், இந்த 4-3 பிளானட்ஸ் மட்டும் போதுங்க இந்த மாதம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு. ஸோ இதில் இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஸ்கோர்ஸ் 80% சூப்பர். 20% தான் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், யார்கிட்டையும் வாய் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து உடம்பு சரியில்லாமல் போவோம், கடன் பிரச்சனை இருந்தால் அதை வந்து ஓப்பனாக சொல்லிவிடுங்க. எனக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும், இவ்வளோ தான் என்னுடைய டார்கெட்டு, இந்த மாதம் இவ்வளோ தான், இதை வந்து ஓப்பனாக சொல்லிவிடுங்க. உங்களுக்கு தேவையில்லாமல் வம்பு வழக்கெல்லாம் மாட்டி விடுறதுக்கு ரெடியாக ஒரு கூட்டம் தாக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம் இந்த 20%. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி ரொம்ப சிறப்பான மாதமாக தான் இருக்கும். எல்லாம் மலரும் எல்லாத்தையும் கொடுக்கணும். இஷ்ட தெய்வம் சிவபெருமான் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். நீர்நிலைகள், அதாவது இப்போ கடல் சார்ந்த பகுதிகளில் கோயில் இருக்கும் இல்லையா, திருச்செந்தூர், ராமேஸ்வரம், அந்த மாதிரி அங்கே போயிட்டு புண்ணிய நதி நீரில் குளிச்சுட்டு சுவாமியை வந்து பாருங்கள். ஏன்னா கடகம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான ஜலம், நீர். அப்போ கண்டிப்பாக வந்து புண்ணிய நதி நீரில் வந்து குளிச்சுட்டு வாங்க. ஸோ நல்லது நடக்கும். எல்லாம் மலரும் எல்லாத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.